மகா பரிசுத்தம் நிறைந்த எங்கள் பரமபிதாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்பா எங்கள் பிதாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் பரலோகத்தின் தெய்வமே ஸ்தோத்திரம். மகா உன்னதமான எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இருக்கிறவராக இருக்கிற எங்கள் பிதாவே, ஆதியும் அந்தமும் இல்லாத தெய்வமே, சேரக்கூடாத ஒளியில வாசம் பண்ணுகிறவராகிய எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். ஆண்டவரே, கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்னும் உள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்னும் உள்ளது. உம்முடைய ஜனங்கள் உம்முடைய கிருபையினால் பிழைத்தார்களே கர்த்தாவே. எங்கள் பிதாவே, எங்கள் பரலோகத்தின் தெய்வமே, நீர் மகா பெரியவரும் மகா உன்னதமானவரும் சர்வத்துக்கு மேலான சர்வ வல்லமையும் சர்வ அதிகாரமுடைய தெய்வமே, ஒருவராய் அதிசயம் செய்கிற தெய்வமே, வானங்களும் வானாதி வானமும் கொள்ள மாட்டாத மகா பெரிய தெய்வமே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் தாவே ஸ்தோத்திரம். உம்முடைய பார்வையிலே அடியாள் என்ன உண்டு தெய்வமே? அடியார்கள் மண்ணாக இருக்கிறோம். சமூகத்திலே இந்த நாளிலேயும் வந்து அடியாள் காத்திருந்து என்ன காரியத்திற்காக பண்ணுவோம் என்பதை நீர் அறிந்த தெய்வமே, அடியாள் பண்ணுகிறதான அந்த விண்ணப்பத்தையும் கூப்பிடுதலை நீர் கேட்டு அடியாள் ஒவ்வொருவருக்கும் தேவையான ஆசீர்வாதங்களை நீர் பரலோகத்தில் இறங்கி தானமாக கட்டளையிடும்படி வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. ஆசீர்வாதத்திற்கு அபாத்திரமான ஒவ்வொரு கிரியைகளையும் அடியாளை விட்டு நீங்கள் பூர்ணமான அந்த விடுதலை அடைந்து எங்கள் பிதாவே, உம்முடைய பாடன் மூலம், பயங்கரமான பாடன் மூலம் அடியார்கள் பூர்ணமான ஒரு விடுதலை அடைந்து பரிசுத்தவான்களாக, நீதிமான்களாக, குற்றமற்றவர்களாக உமக்கு பிரியமாக ஜீவிக்க கிருபை செய்யும்படி வேண்டிக்கிறோம் கர்த்தாவே. ஆதி சபையிலே காணப்பட்டதான் நம்முடைய ஜனங்கள் விதமான அனுபவங்களை காத்திருந்து பெற்றுக்கொண்ட உலகத்திலே பயங்கரமான உபத்திரவங்கள், நெருக்கங்கள், போராட்டங்கள், மரணங்கள், பல விதமான நிலைமைகள் வந்த போதிலும் ஆண்டவரே, உம்மிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டதான கிருபையினால் அவர்கள் அந்த உலகத்திலே நல்ல ஜீவனுள்ள சாட்சிகளாக மரிக்கும் வரையிலும் உம்மை காண்பித்தார்களே கர்த்தாவே. அவ்விதமாக கடைசி காலத்தில் எழுப்பப்பட்டதான் இந்த சபையிலையும் நீர் கிரியை செய்வேன் என்று வாக்கு உடனே எங்கள் பிதாவே, நம்முடைய வாக்கு தத்தங்களை நினைவுடன் வேண்டிக் கொள்கிறோம்.
இதுவரையிலும் ரட்சிப்பை சொந்தமாகிக் கொள்ளாத யாவரும் ஆழமான பாவுணர்வோடு கண்ணீரோடும் நோக்கி உண்ணோம் பண்ணி மனம் திரும்பி பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் சொந்தமாகிக் கொள்ளும்படி கிருபை செய்யலும். பின்மாற்ற கால உயிர்ப்பு தள்ளும். தாங்கள் இழந்து போனதான ஆசீர்வாதங்களை மறுபடியும் சொந்தமாகி கொண்டு ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளர்ந்து முன்னேறி செல்ல கிருபை செய்யலும். உம்மால மீட்கப்பட்டவர்களும் நீர் வாக்குத்தத்தம் பண்ணி இருக்கிறதான இந்த பரிசுத்த ஆவியை சொந்தமாகி கொள்ளாவர்களும் உம்மை அப்பா என்னும் பிதாவென்னும் கூப்பிட்டு மயப்படுத்து உம்முடைய புத்திரர்களாய் காணப்பட கிருபை செய்யலாம். ஆண்டவரே, வியாதிகள் நோய்கள் பிசாசனுடைய கட்டளை என்று உடையத்துள்ளும். இந்த ஆராதனையை எங்கள் பிதாவே பார்க்கிறதான எல்லா ஜனங்களும் உணர்வுடையவர்களாக தாகமுடையவர்களாக உமது ஆசீர்வாதங்களை அவள் சொந்தமாகிக் கொள்ளும்படியாக எங்கள் பிதாவே உணர்வுள்ள ஆவியானவரை கொண்டு கிரியை செய்யலும். எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். நல்ல பிதாவே, நீ நல்லவராக இருக்கிறீர். எல்லாருக்காகவும் பாடுபட்டீரே ஆண்டவரே. வியாதிகள் நோயோடு வீடுகளில் இருந்து தவிக்கிறதான ஜனங்களும் சுகத்தை கொடுக்க முடிய வேண்டிகளும் தடையை நீக்கிறலும் அடியாள ஆசீர்வதியும் ஆண்டவரே. எங்கள் ஆதிபிதாக்களோடு கூட இருந்து கிரியை செய்த எங்கள் தெய்வமே, இந்த கடைசி காலத்தில் நம்முடைய சபையில் நம்முடைய சாட்சியின் மூலம் கிரியை செய்து ஆவிக்குரிய ஜீவியத்திலே அடியாள் வளர்ந்து முன்னேறி செல்லும்படியாக இவ்விதமான ஆராதனைகளை ஏற்படுத்தி அடியாளை காத்திருக்க கிருபை செய்தீரே கர்த்தாவே. அடியாள் மத்தியிலே நீர் வாழும்படியாக, இங்கே உலாவும்படியாக, இங்கே கிரியை செய்யும்படியாக உமக்கு பிரியமில்லாத எண்ணங்கள், சிந்தனைகள், பொல்லாத கிரியைகள், பொல்லாத யோசனைகள், இருதயத்திலே பலவிதமான சூழ்ச்சியான எண்ணங்கள் எல்லாவற்றையும் எங்கள் பிதாவே ஜனங்களை விட்டு நீங்கி உம்முடைய ஆசீர்வாதங்களை சொந்தமாகிக் கொள்ளும்படியான உணர்வுள்ள இருதயத்தை கட்டளையிடும்படியாக, உமக்கு பயப்படுதான பயத்தை கட்டளையிடும்படியாக, நடுக்கத்தை கட்டளையிடும்படியாக, உம்முடைய சாட்சிகள் உம்மை எவ்விதமாக ஆராதித்தார்கள் என்பதை அடியாள் பார்க்கும்போது பயந்து நடுங்கி அஞ்சு வரை ஆராதித்தார்களே, விதமான அடியாள் இந்த ஆராதனையை ஏற்றுக்கொள்ளும்படியாக, அங்கீகரிக்கும்படியாக, அடியாளுடைய கூப்பிடுதான கூப்பிடுதலை உம்முடைய சமூகத்தில் வந்து சேரும்படியாக உமது கண்கள் தயவு நீர் கட்டளையிட்டுள்ள ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். வாக்கு தத்தங்களும் நிமிர்ந்தலும் தூக்கமயக்க சோர்வுகளை மாற்றியருளும், அவ்விசுவாசங்கள் சந்தேக நீக்கிறலும், ஒரு மனதோடு விசுவாசத்தோடு எங்களை தாழ்த்தி வறுமையாக்கி உம்முடைய பார்வையில் அடியாள் ஒன்றுமில்லை என்றுதான் எண்ணத்தோடு உம்மனோய் காத்திருந்து அடைய வேண்டியதான ஆசீர்வாதம் அடைந்து ஒவ்வொருவரும் திரும்பி செல்ல கிருபை செய்யலும். ஆராதனை கருளும் சீக்கிரமாக வந்து சேர கிருபை செய்யலும். சத்துருவாய பிசாசானும் கிரியை செய்து நஷ்டத்தை உண்டு பண்ணி போடாமல் சுற்றும் சூழ் அக்கினி மேலும் கோட்டையிலிருந்து பாதுகாத்துள்ளும் ஆண்டவரே.
பேதையும் கந்தையும் தூசியும் துடைத்து போட்டு அழுக்குமாய் காணப்படுதானே ஏழை அடியான் மேல் கிருபை அருந்தருளும். உம்முடைய வார்த்தையை தாரும். நீரே பேசு, நீரே கிரியை செய்யும். தடைகளை நீக்கியருளும். உமது கிருபைக்குள்ள மறைத்தருளும். பெரிய காரியங்களை செய்தருளும். குற்றங்கள் குறைகளை மன்னித்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் எங்கள் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமென். அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம்.
யாவரும் ஆண்டவரை துதிப்போம்.
ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம். இயேசுவே உம்மை துதிக்கிறோம். பிதாவே உம்மை துதிக்கிறோம்.
அல்லேலூயா ஸ்தோத்திரம். மார்க்கு எழுதின சுவிசேஷம் 4 அதிகாரம் 11 வசனத்தை வாசிங்கள்.
அதற்கு அவர், தேவனுடைய ராஜ்யத்தின்
அதற்கு அவர் தேவனுடைய ராஜ்யத்தின்
இரகசியத்தை அறியும்படி.
ரகசியம், தேவனுடைய ரகசியம்னு சொல்லும்போது ரகசியமான காரியமாக இருக்கிறது. அதை ஆண்டவர் யாருக்கு அறிவிக்கிறார் என்றால் அவருடைய அப்போஸ்தலராகிய அவருடைய சாட்சிகளுக்கு அவர்களை அறிவிக்கிறேன்னு சொல்கிறார். அதற்கு முந்தின வசனத்தை வாசிங்கள்.
அவர் தனித்திருக்கிற போது
அவர் தனித்திருந்த போது
பன்னிருவரோடும் கூட
பன்னிருவரோடும் கூட
அவரை சூழ்ந்திருந்தவர்கள்
சூழ்ந்திருந்தார். பன்னிருவரோடும் கூட ஆண்டவர் சூழ்ந்திருந்தார். அப்பொழுது
இந்த உவமையை குறித்து
இந்த ஓமையை குறித்து ஆண்டவர் அநேக காரியங்களை ஓமையாகத்தான் சொன்னார். ஓமைகளை குறித்து
அவரிடத்தில் கேட்டார்கள்.
அவரிடத்திலே ஆண்டவரிடத்திலே கேட்டார்கள். அப்பொழுது ஆண்டவர்னு சொல்லுகிறார்,
தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை
தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை
அறியும்படி.
தேவனுடைய ராஜ்யம்னு சொல்லும்போது ரகசியமான காரியம். ஆண்டவர் அதை யாருக்கு அறிவித்திருக்கிறார் என்றால் அவருடைய அப்போஸ்தலர். அப்போஸ்தலர் யாருன்னு பார்க்கும்போது ஒரு காலத்திலே பாவத்தினாலும் அக்கிரமத்தினாலும் காணப்பட்டவர் தான். ஆண்டவர்களை சந்தித்து ரட்சித்து அவருடைய பிள்ளைகளாக மாற்றி அவருடைய சாட்சிகளாகவும் ஆண்டவர் உலகத்தில் வைத்து அவ்விதமான காரியங்களை அறிவிக்கும்படி கிருபை செய்கிறார். தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியங்களை அவர்களுக்கு அறிவிக்கிறார். அறிவித்து அவர்கள் மூலமே நாம் அறிகிறோம். ஆண்டவர் இந்த உலகத்தில் வந்தார், ஏராளமான காரியங்களை செய்தார், ஊழியம் செய்தார். ஆண்டவர் செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் செய்தார். பிறகு பாடுபட்டு மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு வேத வாக்கியத்தின்படி மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். இன்னும் அவருடைய அப்போஸ்தலரோடு ஆண்டவர்னு சொன்னார், நீங்கள் காத்திருந்து அனுபவங்களை அடையுங்கள் என்று சொன்னார். அவர்கள் காத்திருந்து அந்த அனுபவங்களை அடைந்து அதற்கு பிறகு ஆண்டவருடைய சாட்சிகளாய் காணப்படும். அந்த ரகசியத்தை அவளுக்கு அறிவிக்கிறார். அதற்கு முந்தின வசனத்தை வாசியுங்கள். கேட்கிற காது உள்ளவன் கேட்கடன்னு சொல்கிறார். வாசி.
கேட்கிறதற்கு காதுள்ளவன் கேட்க கடவன்.
கேட்கிறது காது உள்ளவன் கேட்கணும். அந்த காது ஒரு மனுஷத்தில் இருந்தால், கேட்கக்கூடியதான காது இருந்தால் அதை கவனித்து கேட்பார்கள். இது எவ்விதமான இந்த காரியங்கள் என்று கவனமாக கேட்டு அறிந்து உணர்ந்து அவ்விதமான வார்த்தைகளின்படியே கர்த்தருடைய சாட்சிகள் மூலம் கொடுக்கிற வார்த்தை, சாட்சி தான் முக்கியமான காரியம். ஆண்டவர் முதலாவது ஆண்டவர் அறிவித்தார் அவருடைய வேதவசனம். அந்த அனுபவத்தை அடைந்தவருடைய சாட்சிகள், அதுதான் சாட்சி சாட்சின்னு சொல்கிறது. அனுபவத்தோடு அறிவிக்கிறதான அந்த வார்த்தைகளை நாம் கேட்டு நாமும் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டியது அவருடைய உத்தரவாதமாக இருக்கிறது. இது தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியம் என்று சொல்கிறது. ரகசியமான காரியங்களை ஆண்டவர் அவருடைய ஜனங்களுக்கு அறிவிக்கிறார். புறம்பே இருக்கிறவர்களுக்கோ எப்படி இருக்கிறன்னு சொல்கிறார்.
புறம்பே இருக்கிறவர்களுக்கோ
புறம்பே இவைகளை கேட்டும் விசுவாசியாமலும் நம்பாமல் இருக்கிறவர்களுக்கோ
இவைகளெல்லாம் உவமைகளாக சொல்லப்படுகிறது.
உவமைகளாக சொல்லப்படுகிறது. காரணம் என்ன? அவள் அதை கேட்டும் அதை கவனிக்கிறதில்லை, விசுவாசிக்கிறதில்லை, உணர்கிறதில்லை, நம்புவதில்லை. அவருடைய இருதயம் பலவிதமான எண்ணத்தோடு காணப்படும். காரணம் என்னவென்றால் அந்த கர்த்தருடைய வார்த்தையிலே அவளுக்கு விசுவாசம் இல்லை. கர்த்தருடைய சாட்சிகள் மூலம் அறிவிக்கிறதான அந்த வார்த்தை எப்படிப்பட்டதென்றும், அது எப்படிப்பட்டதான ஜீவன் இருக்கிறதென்றும், எப்படிப்பட்டதான ரகசியமான காரியங்கள் இருக்கிறதுன்னு இவள் அறிய முடியவில்லை. காரணம் இவளுடைய இருதயம் அவ்விதமாக கெட்டு போனது. பலவிதமான எண்ணங்கள், சிந்தனைகள், பல யோசனைகள் அங்கே வாரதுனாலே அது கெட்டு போனது. ஆகையினால் அவைகளை சிந்திக்க அவர்களால் முடியவில்லை. அதை சிந்திப்பார்கள் என்றால் என்ன செய்வார்கள்? அவருக்கு ஏற்ற அனுபவத்தை நாம் சொந்தமாகிக் கொள்ள தங்களே உணர்வார்கள். தான் எவ்விதமான நிலைமையோடு இருக்கிறேன் என்பதை உணர்வார்கள். எந்த மனுஷனும் அதை சுவிசேஷத்தை ஆண்டவர் என்ன செய்கிறார்? ஒரு கூட்டத்திலே எவ்வளவுதான் ஜனங்கள் இருந்தாலும் அதற்கேற்ற காரியங்களை, ஒவ்வொருவருக்கும் ஏற்ற காரியங்களை ஆண்டவர் அந்த வேதவசனத்தின் மூலம், அந்த சாட்சிகள் மூலம் அறிவிக்கிறார். அதை என்ன செய்கிறார்கள்? ஒரு கூட்டமான ஜனங்களுக்கு அது கேட்கும்போது கஷ்டமாயிருக்கிறது. ஒரு கூட்டமான ஜனங்கள் என்ன செய்கிறார்? கேட்டதை ஏற்றுக்கொண்டு அதன்படி ஜீவிக்கிறார்கள். அதான் அந்த சீசர்கள் அதை கேட்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், தேவனுடைய ராஜ்யத்துக்குரிய ரகசியமான காரியங்களை உங்களுக்கு அறிவிக்கப்படுகிறது, மற்றவர்களுக்கோ புறம்பே இருக்கிறவர்களுக்கோ அது ஊமைகளால் சொல்லப்படுகிறது. 1 கொரிந்தியர் 15வது 51வது வசனம் முதல் பாகத்தில் வாசிக்கும் போது ரகசியம் என்று சொல்லுகிறது. அவருடைய சாட்சிகளுக்கு ஆண்டவர் அறிவிக்கிறதான அந்த ரகசியமான காரியங்கள் தான் அது.
வாசிங்கள்.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்.
போதும். அது கர்த்தர் என்ன செய்கிறார்? அந்த சாட்சிகளுக்கு தான் பவுலப்போஸ்தலருக்கு இதோ தேவனுடைய ராஜ்யத்தின் ரகசியத்தை உங்களுக்கு அறிவிக்கிறேன்னு சொல்கிறார். அது ரகசியமான காரியம், அதை கவனமாக கேட்க வேண்டும். அது ஏனோ தானோ என்று கேட்டால் பிரயோஜனப்படாது, அது ஆசீர்வாதமாக காணப்படவும் செய்யாது. கடைசியில் அவர்களுக்குள்ள பலவிதமான குழப்பங்கள் ஏற்படும், சந்தேகங்கள் ஏற்படும். பலவிதமான குழப்பங்கள் ஏற்பட்டு அவர்கள் என்ன செய்வார்கள்? அலசடி பெறுவார்கள். அதை சொந்தமாகிக் கொள்ள பிரயாசப்பட்டாலும் பிரயாசப்பட்டாலும் அது சொந்தமாகிக் கொள்ளவே முடியாது. காரணம், அவளுடைய இருதயம் சரியில்லை. பலவிதமான யோசனைகள், பலவிதமான சிந்தனைகள், பலவிதமான நோக்கங்கள் ஆகையினால் அவளுக்கு அது பிரயோஜனப்படுகிறதில்லை. 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 6வது வசனத்தை வாசிங்கள். 2 கொரிந்தியர் 4 அதிகாரம் 6வது வசனம்.
இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன்,
கர்த்தர் என்ன செய்கிறார்? நம்முடைய ஆண்டவர் அவருடைய சாட்சிகள் எப்படிப்பட்ட அந்த சாட்சிகள், அவள் யாரு, எப்படிப்பட்ட அனுபவத்தோடு காணப்படுவாள்? வாசிங்கள்.
இருளிலிருந்து வெளிச்சத்தை
இருளிலிருந்து வெளிச்சத்தை
பிரகாசிக்க சொன்ன தேவன்
பிரகாசிக்க சொன்ன தேவன்
இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள
இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள
தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை
தமது முகத்திலுள்ள மகிமையின் அறிவாகிய ஒளியை
தோன்ற பண்ணும் பொருட்டாக
தோண்ட பண்ணும் பொருட்டாக
எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
எங்கள் இருதயத்திலே பிரகாசித்தார் என்று சொல்கிறார்கள் கர்த்தருடைய சாட்சிகள். அல்லேலூயா. இது யாருடைய இருதயத்திலே பிரகாசிக்கிறது? அவ்விதமான கர்த்தருடைய சாட்சியுடைய இருதயத்தில் தான் பிரகாசிக்கிறது. எவ்விதமாக இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களே பிரகாசித்து செய்தார். கர்த்தருடைய சாட்சிகள் அவ்விதமான காரியம். ஆண்டவருடைய மகிமையான அந்த ஒளி, ஆண்டவருடைய மகிமையான அந்த பிரசங்கம் அவர்களுக்குத்தான் உதிக்கிறது. அவர்கள் மூலம்தான் அந்த சபையிலே மற்ற ஜனங்களுக்கும் கொடுக்கப்படுகிறது. அதை கேட்கிற ஜனங்கள் என்ன செய்வார்கள்? விசுவாசிப்பார்கள், நம்புவார்கள். விசுவாசிக்காதவர்களுக்கு எப்படி இருக்கும்? அலசடிப்பட்டதாக இருக்கும். அது பலவிதமான எண்ணம் அவருடைய இருதயத்திலிருந்து யோசித்து கொண்டே இருக்கும். பலவிதமான எண்ணங்களும் பலவிதமான சிந்தனைகளும் அந்த இருதயத்தில் யோசிக்கும். பாருங்கள், அந்த வசனத்தை என்ன சொல்லி, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்க சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை எங்கள் என்றைக்கும் எங்கள்
தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார்.
இருதயங்களிலே பிரகாசிக்கிறார். அவ்விதமாக அந்த பிரகாசத்தினால மற்ற ஜனங்களுக்கு அறிவிக்கப்படுது. அப்பொழுது அந்த ஜனங்களுக்குள்ளே இருக்க இருள் நீங்கிறது, அந்த கேடு நீங்கிறது, ஆண்டவர் பிரியமில்லாத அந்த எல்லா காரியங்களும் அவளை விட்டு நீங்கிறது. இன்னும் ரகசியம் என்ன சொல்லு, ஆமோஸ் 3 அதிகாரம் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, ஆமோஸ் 3 அதிகாரம் 7வது வசனத்தை வாசிங்கள்.
ரகசியத்தை அறிவிக்கிறேன்னு சொல்லுகிறார் ஆண்டவர் அவருடைய சாட்சிகளுக்கு. வாசிங்கள்.
கர்த்தராகிய ஆண்டவர்
கர்த்தராகிய ஆண்டவர்
தீர்க்கதரிசிகளாகிய தம்முடைய ஊழியக்காரருக்கு
தீர்க்கதரிசியாகிய அவருடைய ஊழியக்காரர்களுக்கு
தமது இரகசியத்தை வெளிப்படுத்தாமல்
தமது ரகசியத்தை வெளிப்படுத்தாமல் ஒரு காரியத்தையும் செய்யார்னு சொல்லுகிறார்.
ஒரு காரியத்தையும் செய்யார்.
எந்த வழியிலேயாவது அவர்களுக்கு அது ஆண்டவர் வெளிப்படுத்தத்தான் செய்கிறார். தீர்க்கதரிசியாகி அவருடைய ஊழியக்காரர்களுக்கு அவருடைய ரகசியத்தை அறிவிக்காமல் ஒரு காரியத்தையும் செய்யார்னு சொல்லுகிறார். ஆனால் இன்றைக்கு ஜனங்களை பார்க்கும்போது அவ்விதமான விசுவாசம் இல்லை, நம்பிக்கை இல்லை, அந்த உணர்வு இல்லை. காரணம், அந்த இருள் நேரே வாசித்த வசனத்து பக்கம் என்ன வாசித்தோம்? இருளடைந்து போனது, உணர்வில்லை, அதை கேட்க முடிகிறதில்லை, பலவிதமான எண்ணங்கள் சிந்தனைகள் ஏற்படுகிறது. ஆகையினாலே தனக்குள்ள பலது யோசனை செய்வார்கள். அப்படி இருக்குமா இப்படி இருக்குமான்னு யோசனை வரும். அது தங்களுக்குள்ள என்ன கேடாக முடியும், தங்களுக்கு பயங்கரமான அது கேடாக முடியும். கர்த்தர் என்ன செய்கிறார்? அவ்விதமான அந்த நிலைமையிலிருந்து இருளிலே இருக்கிறான ஜனங்களுக்கு அந்த அறிவாகிய ஒளியை அவருடைய சாட்சிகளுக்கு அறிவித்து சாட்சியின் மூலம் நமக்கு அறிவிக்கப்படுகிறது. அதை கேட்கிறவன் என்ன செய்வான்? கவனமாக கேட்டுக்கொண்டு அதன்படி இந்த உலகத்திலே ஜீவித்து ஆண்டவர் பிரியமாக காணப்பட செய்வார். அவள் என்ன செய்வார்கள் என்றால், இவ்விதமான வார்த்தைகளை கேட்கும்போது என்னுடைய அனுபவம் எவ்விதமாக காணப்படுது, என்னுடைய ஜீவியம் எவ்விதமாக காணப்படுது, என்னுடைய ஜீவியத்தில் என்னெல்லாம் குறைகள் குற்றங்கள் இருக்கிறது, கறைகள் இருக்கிறது, மீறுதல் இருக்கிறது, கீழ்ப்படியாமை இருக்கிறது, ஆண்டவர் பிரியமில்லாத கிரியைகள் இருக்கிறது என்று உணருவார்கள். அந்த உணர்வுகளும் அந்த ஆசீர்வாதங்களை சொந்தமாக்கும். அவளுக்கு என்ன உண்டாகும்? அந்த இருளில் இருக்கிறதான ஜனங்களுக்கு பிரகாசம் அடிக்கிறது. எவ்விதமாக அடிக்கிறது? இந்த கர்த்தருடைய சாட்சியின் மூலம் அந்த அனுபவங்களை கர்த்தர் கொடுக்கிறார். ஆனால் சாட்சிகள் தான் முக்கியமான காரியம். சாட்சிகள் அறிவிக்கிறதான அந்த காரியங்களை விசுவாசிக்காத மனுஷனாவது மனுஷியாவது ஆசீர்வாதங்களை ஒருபோதும் சொந்தமாகிக் கொள்ளவே முடியாது. ஒருபோதும் சொந்தமாய். காரணம் என்ன? அவருடைய தீர்க்கதரிசியாகிய ஊழியக்காரர்களுக்கு அவருடைய ரகசியத்தை அறிவிக்காமல் ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டேன்னு சொல்கிறார். அப்போ எப்படிப்பட்ட காரியம் என்று சிந்தித்து பார்க்கும்போது ரொம்ப பயப்படத்தக்கான காரியங்கள். அவ்விதமாக தான் கர்த்தர் அவருடைய சாட்சிகளை கொண்டு கிரியை செய்து ஒவ்வொரு காலங்களையும் ஒவ்வொரு காரியங்களை ஆண்டவர் செய்கிறார். யார் அதை விசுவாசிப்பார்களோ அதை நம்புவார்களோ ஆசீர்வதிக்கப்படுவார்கள். இந்த ஆசீர்வாதம் அடைய வேண்டும், அந்த சாட்சிகளும் அடைய முடியும். வேறு ஒரு வழியுமே கிடையாது, ஒரு வழியுமே கிடையாது. அதான் ஆண்டவர் சொல்லுகிறார், இருளிலே காணப்படுவார்கள். ஆண்டவர் அவ்வளோ முகத்தை பிரகாசித்து அவருடைய மகிமையின் ஒளியை மற்ற ஜனங்கள் அறிவிக்கும்படியாக அறிவிக்கிறார். அதை கேட்கிறவர்களுக்கு எப்படி இருக்கும்? இவள் சொல்வது கேட்கணுமோ? மற்றவர்கள் பல எண்ணங்கள் உண்டாகும், பல எண்ணங்கள் உண்டாகும், குழப்பம் உண்டாகும். குழப்பம் உண்டாகும் என்னும்போது பயங்கர கஷ்டங்கள் ஏற்படும். ஒரு ஒன்றும் செய்ய முடியாது. அதை கேட்கிறவன், அதான் சொல்ல, கேட்கிற காதுள்ளவன் கேட்கிறவன் கேட்டு கவனமாயிருந்து உணர்ந்து என்னுடைய ஜீவிய பாகம் எவ்விதமாக காணப்படுது, என்னுடைய ஜீவியத்தில் என்னெல்லாம் காரியங்கள் இருக்கிறது, குற்றம் இருக்கிறதா, குறைவு இருக்கிறதா, பாவம் இருக்கிறதா, மீறுதல் இருக்கிறதா, ஆண்டவருடைய தீர்மானத்திற்கு மாறான காரியங்கள் அல்ல இந்த உபதேசத்துக்கு மாறான காரியம் இருக்கா என்று கண்டுபிடிப்பார்கள். தாழ்த்துவார்கள், வறுமையாக்குவார்கள், கண்ணீர் விடுவார்கள், அழுவார்கள், ஆண்டவருடைய பாடை உணர்ந்து அழுவார்கள். நாங்கள் அடைய வேண்டிய ஆசீர்வாதத்துக்கு அடைவார்கள். ஆதிசபையிலே காணப்பட்டதான கர்த்தருடைய சாட்சிகள் அவ்விதமாக அனுபவத்தை அடைந்திருக்கிறார்கள். காத்திருந்தார்கள், அனுபவத்தை ஆண்டவரை கேட்டு சொந்தமாக்கினார்கள். இந்த உலகத்தில் ஆண்டவருக்கு மகிமையான நல்ல ஜீவனுள்ள சாட்சியை வழங்கினார்கள். எந்த இடத்துல ஆண்டவரை காண்பித்தார்கள். கர்த்தர் அவளோடு கூட இருந்தார். உபத்திரவங்கள், மரணங்கள், பலவிதமான காரியங்கள் வந்த போதிலும் உலகம் அவளை பிரிக்கவே முடியாது. உலகம் என்ன செய்யவில்லை, பிரிக்கவே முடியாது. மரித்தார்கள், பாடுபட்டார்கள், மரித்தார்கள், பரதீசில் இளைப்பாறிக் கொண்டிருக்கிறார்கள். ஆகையினாலே அவ்விதமான அனுபவங்களை அடைய முடியாத இந்த கடைசி காலத்திலையும் கர்த்தர் அவருடைய சபையை எழுப்பி அவருடைய ஸ்தானாதிபதி மூலம் பாடுபட வைத்து அது பாடல் மூலம் கர்த்தர் கிரியை செய்து வாக்குத்தத்தங்களை கட்டளையிடுகிறார். அதன் மூலம் எந்த நாளிலையும் கர்த்தர் அவ்விதமான அனுபவங்களை அடையும்படியாக அவருடைய சாட்சியை ஏற்படுத்தி அவ்விதமான ஒரு காரியங்களை அறிவிக்கும் போது அதை யாரு கேட்டு விசுவாசிப்பார்களோ ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மற்றவர்கள் ஒருவரும் ஆசீர்வதிக்கப்படவே முடியாது. ஆசீர்வாதமே சொந்தமாகிக் கொள்ள முடியாது என்று அறிகிறோம். ஆகையினாலே விதமாக ஜெபம் பண்ணும்போது எங்களை ஆசீர்வதிக்கிறார், குடும்பத்தை ஆசீர்வதிக்கிறார், செய்கிற வேலைகளை ஆசீர்வதிக்கிறார், ரட்சியை விட ரட்சிக்கிறார், பின்மாற்றத்திலிருந்து விடுவிக்கிறார், ரட்சிப்பை சொந்தமாக்க அவருடைய ஆவியின் அவசியத்தை சொந்தமாக்கிக் கொள்ளாதவர்கள் ஆவியின் அவசியத்தை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள் ஒவ்வொருவரும். காரணம் என்ன? அந்த சாட்சிகள் அவ்வளோ விசேஷமானவர்கள், அவ்வளோ விசேஷமான சாட்சிகள். ஆண்டுடைய அறிவாகிய அந்த மகிமையினுடைய அவளுக்கு தான் பிரகாசிக்கிற அவருடைய இதயத்திலே. ஆகையினாலே அவருடைய வார்த்தையை கேட்கிறதான ஜனங்கள் விடுதலை அடைவார்கள், பரலோகராஜ்யத்தை அனுபவத்தை அடைவார்கள். ஆகையினாலே ஆண்டவருடைய சமூகத்திலே காண ஒவ்வொருவரும் தங்கள் நிலைமையில உணர்ந்து தங்களை தாழ்த்தி வறுமையாக்கி கண்ணீரோடு அவருடைய ஊழியத்திற்காக அவருடைய சபைக்காக ஆண்டவர் கிரியை செய்ய உலக ஆண்டவர் அறிய இது அவருடைய சபை என்று அவருடைய ஊழியம் என்றும் அவருடைய சாட்சி என்றும் கர்த்தர் அறிந்து கிரியை செய்ய எல்லா காரியங்களுக்காக ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் ஜெபத்தை கேட்பார், பெரிய காரியங்களை செய்வார். ஆகையினாலே ஆண்டவருடைய சமூகத்திலே காண ஒவ்வொருவரும் தாங்கள் அடைய வேண்டிய ஆசீர்வாதங்களை ஆண்டவரத்திலே கண்ணீரோடு அழுகையோடு ஒரு மனதோடு விசுவாசத்தோடு ஊக்கமாக ஜெபம் பண்ணி அனுபவங்களை ஆண்டவரிலே கேட்டு சொந்தமாக்கிக் கொள்வோம். கர்த்தர் நம் அனைவரையும் அதிக அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமீன். ஜெபம் பண்ணுவோம். மகா பரிசுத்த நிறைந்த எங்கள் பரமபிதாவே, ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம்.
கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுள்ளது. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றுள்ளது. துதிக்கு பாத்திரராய் எங்கள் பிதாவே, சேனையின் கர்த்தர் பரிசுத்தர் பரிசுத்தர் என்று ஓயாமல் போற்றப்படுகிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம், துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா பிதாவே ஸ்தோத்திரம். அடியார்கள் ஏதுமற்றவர்களாகிய அடியார்கள் உமது சமூகத்திலே காத்திருந்து அடியாள் இந்த உலகத்திலே உமக்கு பிரியமாக ஜீவிக்கும்படியான கிருபைகள் வரங்கள் வல்லமைகள் அடையும்படியாக அடியாள் காத்திருந்து நோக்கி உண்ண முன்ன கிருபை செய்த எங்கள் தெய்வமே, அடியாளுடைய ஜெபத்தை கேட்ட எங்கள் பிதாவே, இந்த உலகமோ பயங்கரமான அழிவுக்கும் நியாயத்தீர்ப்புக்கும் கொடிய நரகத்துக்கும் ஏற்றதாய் காண்ப அந்த உலகத்திலே அடியாள் உமக்கு பிரியமான ஜீவனம் செய்ய இந்த உலகத்திலே உண்மையை காண்பிக்க உம்முடைய கிருபைகள் வரங்கள் வல்லமைகள் அடியாளுக்கு அவசியமாக இருக்கிறது ஆண்டவரே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். எங்கள் ஆதிபிதாக்களெல்லாம் அவ்விதமான அனுபவங்கள் அடைந்து இந்த உலகத்தில் உண்மையை காண்பித்தார்கள். நல்ல ஜீவனுள்ள சாட்சியாக இந்த உலகத்தில் வழங்கினார்கள் கர்த்தாவே. இந்த நாட்களிலேயும் பரதீசிலே அவர்களிருந்து பேசி கொண்டிருக்கிறார்கள். அவ்விதமான அனுபவங்களை இந்த கடைசி காலத்திலே உண்மை சமூகத்திலே அடியாள் அடைய முடியாக நீர் சித்தமுள்ளவராக இருந்து கிரியை செய்கிற எங்கள் பிதாவே, அதற்காக நீர் உம்முடைய சபைக்கு வாக்குத்தத்தங்களை கட்டளையிட்ட எங்கள் தெய்வமே, உம்முடைய வாக்குத்தத்தங்களை அந்த வந்து கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம். உலக உண்மை அறியவும் உம்மை விசுவாசிக்கவும் நீர் மெய்யான தேவன் அறிய கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்கிறோம் ஆண்டவரே. ராஜாக்கள்மார், மந்திரிமார், பெரிய உத்தியோகஸ்தர்கள், சேனைத்தினுடைய எல்லாரும் உம்மை அறியவும் நீர் மெய்யான தேவன் அறிந்து விசுவாசி கிரியை செய்ய முடிய வேண்டிக் கொள்ளுங்கள் தாவே. தெய்வமில்லை என்று சொல்கிறவர்கள் நாஸ்திகர்கள் எல்லாரும் உம்மை அறிய முடியாய் கிரியை செய்யலும். உடைய ஊழியத்தை ஆசீர்வதியும், உடைய சபையை ஆசீர்வதியும் ஆண்டவரே. உடைய சமூகத்தை வந்து நேரே போகிறதான எல்லா ஜனங்களையும் நீர் ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்ளும் எங்கள் பிதாவே. எனெல்லாம் நோக்கத்தோடு விருப்பத்தோடு உடைய ஆசீர்வாதங்களுக்காக உடைய சமூகத்தில் ஜனங்கள் கடந்து வருவதை காண்கிறீரே. ஜனங்களுடைய கவலைகள், பாரங்கள், துக்கங்கள், வியாதிகள், நோய்கள், சஞ்சலங்கள், நெருக்கங்கள் பலவிதமான நிலைமையிலிருந்து வருகிறதான ஜனங்கள் உம்முடைய ஆறுதலையும் உம்முடைய சமாதானத்தையும் அடைந்து போக முடியாத கிரியை உடைய சபையிலே எப்போது நடப்பிக்க முடியாக நீர் கிரியை செய்ய முடியாது வேண்டிக் கொள்ளுங்கள் தாவே. தடைகள் பிரதிபல நீக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். உடைய வாக்கு தத்துவங்களை நினைவுந்தாலும் ரட்சிக்கப்படா ரட்சிப்பை சொந்தமாக்கவும், பின்மாற்றக்கால் பின்மாற்றத்தில் விடுதலை அடையவும், வியாதிகள் நோய்கள் பிசாசன் கற்றிருந்த ஜனங்கள் பூர்ணமான விடுதலை அடைய முடியாய் நீர் கிரியை செய்ய முடிய வேண்டிக் கொள்ளுங்கள் தாவே. உம்முடைய ஊழியக்கால் அடியாள் ஆசீர்வதியும், அடியாள் உம்முடைய கிருபைகள் வரங்கள் வல்லமை அடைந்து உடைய கிரியைக்கேற்ற பாத்திரங்களாய் காணப்பட கிருபை செய்யலும். விசுவாசிகளை ஆசீர்வதியும், விசுவாச குடும்பங்கள் ஆசீர்வதியும். குடும்பங்களில் இருக்கிறதான வியாதிகள், நோய்கள், தரித்திரங்கள் ஜனங்களை விட்டு நீங்கள் கிருபை செய்ய முடிய வேண்டிக் கொள்ளும். ஒவ்வொரு ஊழிய ஸ்தலங்களை ஆசீர்வதிக்க முடிய வேண்டிக் கொள்ளுங்கள் தாவே. எங்கள் பிதாவே ஸ்தோத்திரம். அடியாருடைய பிரயாணங்கள் போக்கிலும் வரத்திலும் ஒவ்வொரு நாளும் நீர் கூட இருந்து பாதுகாத்து அடியாளை வழி நடத்தி கொண்டிருக்கிற எங்கள் பிதாவே, இந்த நாளிலே அவிதமாக பாதுகாத்து வழி நடக்கும்படி வேண்டிக் கொள்வோம். எல்லா தடைகள் பிரதிகூல நீக்கிலும். இந்த நாளிலே ஆண்டவரே அதிகமாய் பிரயாசப்படுகிறதான எங்கள் ஆவிக்குரிய தகப்பனே, உம்முடைய கரத்தினாலும் ஜீவனால் தாங்கி உன்னத கரத்தினால் தாங்கி எடுக்கிறதான பிரயாசம் உடைய நாம மகிமைக்காகவும் உலக உம்மை அறியவும் உலக உம்மை விசுவாசிக்கும்படியான எங்கள் பிதாவை கிரியை செய்து உம்முடைய கரத்தில் எடுத்து கிரியை செய்யலும். இதற்கு மாறாய் காணப்படுதான சாத்தானுடைய சகல தடைகளும் உம்முடைய நாமத்தினாலே அழிந்து ஒளிந்து போகும்படியாக மகிமையான கிரியை உம்முடைய சபையிலே உண்டாக, இது உம்முடைய சபை என்றும் உம்முடைய ஊழியக்காரர்கள் அறிந்து கொள்ளும்படியான கிரியை உண்டாகும்படி வேண்டிக் கொள்ளுங்க தாவே. எங்கள் பிதாவே, அடியாள் உடைய சமூகத்திலே காத்திருக்க கிருபை செய்து எங்கள் பிதாவே நீ அளித்ததான நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக உனக்கு வேண்டிக் கொள்கிறோம். என்னை ஏராளமான ஆசீர்வாதங்களை கட்டளையிட்டாலும் என்னை இங்கே நடக்கிற ஒவ்வொரு ஆராதனையிலையும் உடைய பலத்த கிரியை உண்டாகும்படியாக உம்முடைய ஆசீர்வாதங்கள் அதிகமாக ஜனங்கள் சொந்தமாகிக்கொள்ள கிரியை செய்ய முடிய வேண்டிக் கொள்கிறோம். ஜனங்களுடைய பிரயாணங்கள் ஆராதனை முடிந்து வீடுகளை கடந்து போகிறதான எங்கள் பிதாவே உடைய பிள்ளைகளை பிரயாணங்களை கூட இருக்க முடிய வேண்டிக் கொள்கிறோம். பாதைக்கு தீபமும் கால்களுக்கு வெளிச்சமாக இருந்தாலும் அவருடைய வீடுகளை போய் சேரும் முறையிலும் உம்முடைய பாதுகாவல், உம்முடைய தூதன்மாருடைய பாதுகாவல் எப்போதும் உம்முடைய பிள்ளைகளோடு கூட இருக்க முடிய வேண்டிக் கொள்ளும். பகலுக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களையும் கட்டளையிட்டாலும் ஒரு குடும்பங்களையும் தங்கி வாசம் பண்ணும் எல்லாரையும் உம்முடைய வருகை ஆயத்தப்படுத்தியாலும் கிருபைக்குள்ள மறைத்தருளும். கிருபையாயிரும், இரக்கமாயிரும், அன்பாயிரும், தயவாயிரும். மீட்பர் இயேசு நாமத்தில் ஜெபங்கேளும் அன்பு நிறைந்த பரமபிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய ஐக்கியமும் நம் அனைவரோடும் சபை அனைத்தோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.